ஒரு காட்டுப்பகுதியில் கரையான்கள் ஒன்று கூடி ஒரு புற்றை கட்டுவது என்று தீர்மானம் செய்தது. அதற்கான இடத்தையும் தேர்வு செய்து புற்றுக்கு உகந்த மண்ணையும் தேர்ந்தெடுத்து அந்த கரையான்கள் அனைத்தும் புற்றை கட்டத் தொடங்கின. அந்த இடத்திற்கு ஒரு பாம்பு வந்தது. கரையான்கள் கடுமையாக வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தது. அன்றிலிருந்து கரையான்கள் வேலை செய்யும் இடத்திற்கு வருவதையும் அதை வேடிக்கை பார்ப்பதையும் வழக்கமாகவே கொண்டிருந்தது அந்த பாம்பு. இப்படியே ஒரு வருட காலமும் போனது. கரையான்கள் புற்றையும் கட்டி முடித்தன. பாம்பு கரையான்களிடம் பேசியது. கரையான்களே, நீங்கள் கட்டிய இந்த புற்றை அருமையாக இருக்கிறது. நான் இந்த புற்றை ஒரு முறையாவது உள்ளே சென்று பார்க்கட்டுமா என்று கேட்டது. கரையான்களும் அதற்கென்ன, தாராளமாக உள்ளே சென்று பார்த்து வாருங்கள் என்று சம்மதித்தன. பாம்பும் புற்றுக்கு உள்ளே சென்று பார்த்தது. பாம்பு வெளியே வரும் வரும் என்று கரையான்கள் அனைத்தும் காத்து கொண்டிருந்தன. அது வெளியே வரவே இல்லை. கரையான்கள் வெளியிலிருந்து பாம்பை கூப்பிட்டன. புற்று எனக்கு வசதியாக இருக்கிறது. இனி இந்த புற்று என்னுடையது. உங்களுக்கு வேண்டுமென்றால் நீங்கள் இன்னொரு புற்றை கட்டிக்கொள்ளுங்கள். இங்கிருந்து கிளம்புங்கள். இல்லையென்றால் என்னுடைய விஷத்துக்கு நீங்கள் இரையாகி போவீர்கள் என்று அந்த கரையான்களை மிரட்டியது பாம்பு. சோகத்தோடு கிளம்பின அங்கிருந்த கரையான்கள் அனைத்தும். வழியில் சாதுவை சந்தித்து நடந்த அனைத்தையும் சொல்லி அந்த கரையான்கள் வருத்தப்பட்டன. சாது நேராக பாம்பிடம் சென்று பேசினார். பாம்பே, புற்றை உருவாக்கி கொள்ளும் ஆற்றல் உனக்கு இல்லை. அடுத்தவன் உழைப்பை நீ திருடுகிறாயே. அடுத்தவன் உழைப்பை பலத்தால் பெறுவது நியாயம் இல்லை என்றார். பாம்பு பேசியது. சாதுவே, உலகத்தில் பலவான்கள் வைத்ததுதான் சட்டம் என்பது உங்களுக்கு தெரியாதா? பலவானிடம் நியாயத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து திமிராக நடந்து சென்றது அந்த பாம்பு. கரையான்கள் அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தன. சாதுவும் நகர்ந்தார். சில மாதங்கள் சென்றன. பாம்பு தனது குடும்பத்தோடு புற்றில் வசதியாக வசித்து வந்தது. ஒரு நாள் பாம்பு தன்னுடைய குட்டிகளோடு புற்றுக்கு வெளியே வந்து திரிந்து கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த மிகப்பெரிய பருந்து ஒன்று பாம்பை கொத்தி கொண்டு பறந்தது. குட்டிகள் அனைத்தும் கத்தி கதறி ஆரம்பித்தன. வானத்தில் பறந்து கொண்டிருந்த பருந்து பொத்தென்று பாம்பை கீழே போட்டது. பாம்பு விழுந்த இடம் அந்த சாதுவின் ஆசிரம வாசல். உயிர் பிரியும் தருவாயில் சாதுவிடம் பேசியது பாம்பு. சாதுவே, நான் இல்லாமல் என்னுடைய குட்டிகளால் வாழ முடியாது. ஆகவே என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க என்று பாம்பு கெஞ்சியது. அதற்கு அந்த சாது சொன்னார், பாம்பே, விதி சொல்லிக் கொடுக்கும் பாடம் ஒன்றை நீ தெரிந்து கொள். வலிமை பலம் என்பது நிரந்தரம் அல்ல. இன்று எவற்றையெல்லாம் பலமாக உணர்கிறாயோ அவற்றையெல்லாம் நாளை பலவீனமாக உணர்வாய். அதே போல இன்று பலவீனமாக பார்க்கப்படுபவை பலமாக மாறும் காலமும் வெகு தூரம் இல்லை.
ஆகையால் பலவானாக இருக்கும்போதே பக்குவமாகவும் பிறருக்கு கெடுதல் செய்யாமலும் வாழ்ந்துவிட வேண்டும். ஆனால் நீ அப்படி வாழவில்லை. கரையான் என்ற வலிமையில்லாத எதிரியை நீ தேர்ந்தெடுத்தாலும் பருந்து என்ற பலமான எதிரிக்கு பதில் சொல்லும் நிலைக்கு காலம் உன்னை தள்ளிவிட்டது பார்த்தாயா? பாம்பே, நிதர்சனமான ஒரு உண்மையை தெரிந்து கொள். அடுத்தவனை வருத்தப்படுத்தி அதை ரசிக்கும் உன்னுடைய இந்த குணத்தை இந்த உலகம் வேண்டுமானாலும் மறந்து போகலாம். ஆனால் நீ கீழே விழும்போது காலம் அதை உன் நினைவில் கொண்டு வரும். அப்போது அதை தாங்கும் சக்தி கூட உனக்கோ உன் சந்ததிகளுக்கோ இருக்காது. உன் சந்ததிகள் உன் பாவத்தை பங்காக பிரித்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு அந்த சாது அங்கிருந்து சென்றார். அதற்கு பிறகு பாம்பு என்ன செய்தது என்பது நமக்கு முக்கியமில்லை. காரணம், காலம் அதை தன் பிடியில் எடுத்து சென்று விட்டது. பலம் பொருந்திய ஒருவனின் அராஜகம், அகந்தை, கோபம் ஆகியவற்றை காலம் ஒரு நாள் எடுத்துச் சென்றுவிடும். அப்போது உணர்ந்து பார்க்கலாம் என்றால் காலம் அதற்கு இடம் தராது. இது ஒரு அருமையான மோரல் ஸ்டோரி தான். இதிலிருந்தே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, தாங்கிட்ட பலம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான ஒருத்தரை நம்ம என்றைக்குமே அடிமைப்படுத்தியோ இல்லை வீழ்த்தணும்னு நினைக்கவே கூடாது. அதை அருமையாக சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.